காலை வணக்கம். இன்னைக்கு 17ஆம் தேதி பிரதோஷம், புதன்கிழமை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்னைக்கான பக்தர்களுடைய கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்காங்க. இப்போ தரிசனம் பண்ணுறதுக்கு 2 மணி நேரத்துக்குள்ளே பொது தரிசனத்தில் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். 2 மணி நேரங்கிறதே ரொம்ப அதிகம்தான். 1 ஹவர் மேக்ஸிமம், அதுக்குள்ளேயே நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ தரிசனத்துக்கு ஃப்ரீயில் போகிறவங்க தாராளமாக போய் தரிசனம் பண்ணுங்கள். முதியோர் வழியில் சுத்தமாக கூட்டமே கிடையாது. கை குழந்தைகள், பெரியவங்களை கூட்டு போகிறவங்க முதியோர் வழியை யூஸ் பண்ணிக்கோங்க. கூட்டம் ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்குது. 100 ரூபாய் விரைவு தரிசனத்தில் ஒரு அளவுக்கு கூட்டம் இருக்குது. காம்ப்ளெக்ஸ்குள்ளே மட்டும்தான் கூட்டம் இருக்குது. ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளே தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான வெயிட்டிங் டைம் இருக்கும். கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் நேற்று நைட்டு நல்லா மழை பெஞ்சுது திருச்செந்தூரில். காலை பொழுதுலையும் அதிகாலை பொழுதுலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு மழை இருந்தது. இப்போது மழை இல்லை, ஆனால் வெயிலும் சுத்தமாக இல்லை. காற்று நல்லா குளிர்ந்த காற்று அடிக்குது. மத்தியானத்துக்கு மேலே மழைக்கான அறிகுறி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிளான் பண்ணிட்டு வர்றவங்க சேஃபாக வாங்க. நாளைக்கு வியாழக்கிழமை கூட்டம் நல்லாவே இருக்கும். கிளைமேட்டும் இது அளவுக்கு தான் இருக்கும். கவனமான முறையில் தரிசனத்துக்கு வாங்க, சேஃபாக தரிசனம் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 1 ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணக்கூடிய லைன் எதுவோ அதை சூஸ் பண்ணிவிட்டு தரிசனத்துக்கு போங்க. என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடல் சரவணன்.